உங்கள் அனைவரையும் எமது சேனலுக்கு வரவேற்கிறோம். உங்கள் ஆதரவையும் எதிர்பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஈரான் அமெரிக்க போர் பற்றிய பல்வேறு தகவல்களை தொடர்ந்து நாம் நமது சேனலில் பகிர்ந்து வருகிறோம்.
Welcome Tamil.
அந்த அடிப்படையில் இன்னும் இன்றும் சில செய்திகளை உங்களோடு பகிரவிருக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, தற்போது ஈரானுடைய வலிமை கண்டு அமெரிக்கா அதிர்ந்து நிற்கிறது. இதோ ஈரானை அடிக்கப் போகிறேன் என்று ஆப்ரஹாம் லிங்கன் என்ற கப்பலை அனுப்பி, அந்த கப்பலை அனுப்பிய நொடியிலிருந்து ஒவ்வொரு மீடியாக்களும் அதை பிரேக்கிங் நியூஸாக ஆக்கி, இதோ ஈரானின் கதையை முடிக்கப் போகிறேன் என்று அமெரிக்கா கதை விட்டு கொண்டிருந்தது. இப்போது அந்த ஆப்ரஹாம் லிங்கன் என்ற கப்பல் வளைகுடா பகுதிக்கு வந்துவிட்டது. கல்ஃப் ஆஃப் ஓமனிலே அது நிறுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்கிறது. இவ்வளவு தூரம் வந்த பிறகும் கூட இதோ இன்று அடிக்கப் போகிறேன், நாளை அடிக்கப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த ட்ரம்பு தற்போது அமைதியாக இருக்கிறார். அமைதிக்கான வழிகளை அவர் தேடிக்கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சவுதி அரேபியா துருக்கிய துருக்கியினுடைய மத்தியஸ்தத்தை நாடியிருப்பதாகவும், இந்த துருக்கி சவுதி அரேபியாவை கொண்டு ஈரானுடன் பேசி பேச முயற்சிப்பதாகவும் செய்திகள் வருகிறது. இதற்குரிய காரணங்கள் என்னவென்றால், அமெரிக்கா எதிர்பார்த்திருந்த ஈரான் இல்லை என்பது தற்போது அமெரிக்காவுக்கு புரிந்திருக்கிறது. ஈரான் வலிமையோடு இருப்பதனால, அப்படி இருப்பதனால தான் ட்ரம்ப் சில விஷயங்களை சொல்லியும் கூட ஈரான் அதை ஏற்றுக்கொள்ள இது மறுத்துவிட்டது. வா போட்டு பார்ப்பாங்கிற அளவுல ஈரான் களத்தில் நின்று கொண்டிருக்கிறது போது. இப்போ பிரச்சனை என்ன என்றால், அமெரிக்கா இந்த ஈரான் அமெரிக்கா போர் தொடங்கினால் அமெரிக்காவினுடைய பல நகரங்கள் பேரழிவுக்கு உள்ளாகும் என்ற ஒரு செய்தி தற்போது வந்து கொண்டிருக்கிறது. எப்படி பேரழிவுக்கு உள்ளாகும்னாக்கா, இந்த ஈரானிடம் அணு ஆயுதம் தற்போது இருக்கிறது. ஈரான் தன்னுடைய அணு ஆயுதத்தையும் பரிசோதித்து முடித்து விட்டது. நேற்று அதிகாலை மூணு ஒரு மூணு மூணரை மணி மூணு அல்லது மூணரை மணி அளவில் ஈரானில் உண்டான ஒரு பாலைவனத்தில் ஆயிரம் அடி கீழே புதைக்கப்பட்ட அணுவாயுதத்தை சோதனைக்காக அது வெடித்து வெடித்து பார்த்திருக்கிறது. அங்க ஈரானில் ஒரு பாலைவனத்தில் வெடிக்க வைக்கப்பட்ட அணு ஆயுதம் என்பது அதனுடைய அதிர்வலைகள் துருக்கி வரையிலும் உணரப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்தியா வரையிலும் உணரப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. இப்ப அந்த அணுவாயுதம் என்பது மிக ஒரு ஆபத்தான ஒரு ஆயுதமாக இருக்கிறது. இது இருக்கிற ஆயுதங்களிலேயே கேடுகெட்ட ஆயுதமாக இருக்கிறது. ஒரு இடத்துல குண்டு போட்டாச்சுனாக்கா அந்த கட்டடங்கள் இருந்துச்சுனாக்கா சில வருடங்கள் அந்த கட்டடத்தை செஞ்சுவாங்க, கட்டி எழுப்பிடுவாங்க. ஆனா அணுவாயுதம் போடப்பட்டால் ஐநூறு ஆண்டுகளுக்கு அந்த அதனுடைய பாதிப்புகள் இருந்து கொண்டிருக்கும். ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக புற்பூண்டுகள் கூட இந்த அணு ஆயுதத்தால் தாக்கப்பட்ட பூமியில முளைக்க முடியாதுன்னு செய்கிறது தகவல்கள் சொல்கிறது. அதுவும் நாகசாகி ஹிரோஷிமாவில் அமெரிக்கா போட்ட அணுகுண்டு இருக்கு இல்லையா, அந்த அணுகுண்டுடைய பாதிப்பு இப்போ வரையிலும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம தெரியும். ஆனால் ஈரான் தற்போது வைத்திருக்கக்கூடிய அணுகுண்டு அந்த நாகசாகி ஜப்பானின் மீது வீசப்பட்ட அணுகுண்டை விட ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு பெரிதல்ல, பல நூறு மடங்கு வலிமை வாய்ந்தது என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. யாரும் போர் பிரியர்கள் அல்ல, போரை யாரும் விரும்புவதில்லை, விரும்புவதும் கூடாது. அமைதியாக இருக்க வேண்டும் என்றுதான் உலகம் சமாதானத்தோடு இயங்க வேண்டும் என்பதுதான் நல்லவர்களின் நாட்டமாக இருக்கிறது. நல்லவர்களெல்லாம் அப்படித்தான் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள், அப்படித்தான் பிரார்த்தனையும் செய்ய வேண்டும். சமாதானமாக மனிதன் வாழ வேண்டும், அமைதியை மனிதன் நேசிக்க வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில இந்த போர் வரக்கூடாது என்று நம்ம என்ன செய்யறோம், வேண்டிக் கொள்கிறோம். நீங்களும் அவ்வாறே வேண்டுங்கள். ஆனால் வந்தால் ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து மிக கடுமையாக இருக்குங்கிறது இருக்குங்கிறத தற்போதைய சூழல்கள் நமக்கு சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது. ஏகாதிபத்திய மனப்பான்மையில என்னை விட்டால் ஆள் இல்லை, எல்லாம் எனக்குத்தான் சொந்தம் என்று அமெரிக்கா பேசிக் கொண்டிருப்பதனால இப்ப அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு ஈரான் களத்திற்கு வரும் பொழுது ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் சீனாவும் இது வரிந்து கட்டி கொண்டு ஈரானுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வருகின்றன. அது மாதிரி இந்த அணுவாயுதம் பரிசோதிக்கப்பட்டு விட்டது. அப்ப ஈரானிடம் அணுவாயுதம் இருக்கிறது என்பது ஒரு உண்மையான செய்தியாக தற்போது மாறி இருக்கிறது. இப்ப அணுவாயுத வலிமை பெற்ற நாடாக ஈரான் இருக்குகின்ற பொழுது அதனோடு மோதுவது என்பது கடினமான விஷயம்தான். அது மாதிரி அமெரிக்கா அந்த நேற்றைய தினம் ஈரான் இன்னொரு வேலையையும் செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஈரானிடம் ஏவுகணை ஏவுகணை களஞ்சியமாகவே ஈரான் இருக்கிறது. பலதரப்பட்ட ஏவுகணைகளை ஈரான் வைத்திருக்கிறது. பலதரப்பட்ட ஏவுகணைகளை பலருக்கும் அது விற்று கொண்டிருக்கிறது. நேற்று ஒரு ஏவு ஏவுகணையை ஹைபர்சோனிக் வகையை சேர்ந்த ஏவுகணையை, கைபர் என்று அதுக்கு ஒரு பெயர் சொல்கிறார்கள், அந்த ஏவுகணையை ஈரான் சோதித்து பார்த்திருக்கிறது. எங்கன்னாக்கா அங்க ஈரானுக்குள்ள இல்ல, கண்டம் விட்டு கண்டம் பாய பாயக்கூடிய ஒரு ஏவுகணையாக கிட்டத்தட்ட ஈரானிலிருந்து ஏவப்பட்ட அந்த ஏவுகணை அரபிக் கடலை கடந்து இந்திய பெருங்கடலை கடந்து அமெரிக்காவிற்கு அருகில் சென்று வானிலிருந்து வெடித்து விடுகிறது. அப்போ இது வெடிச்சு விடுதுன்னாக்கா டெஸ்ட் பண்ணும்போது அப்படிதான் பண்ணுவாங்க அதை. அப்போ கிட்டத்தட்ட அமெரிக்காவை தொடுகின்ற தூரத்திற்கு இந்த ஏவுகணைகள் சென்றிருக்கிறது. இப்போ அமெரிக்காவுடைய நகரங்களையும் ஈரானையும் கணக்கிடுகின்ற பொழுது ஈரானிலிருந்து பத்தாயிரம் கிலோமீட்டரிலிருந்து பத்தாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டருக்குள்ளதான் அமெரிக்க நகரங்கள் அனைத்துமே இருக்கிறது. ஆனால் தற்போது ஈரான் சோதித்து பார்த்திருக்கக்கூடிய ஏவுகணையினுடைய தூரம் பனிரெண்டாயிரம் கிலோமீட்டரை கடந்து செல்ல செல்லுகின்ற அளவிற்கு வலிமை வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை ஈரான் தற்போது நிரூபணம் செய்திருக்கிறது. அமெரிக்காவும் அதை தற்போது உணர்ந்திருக்கிறது. அது மாதிரி இந்த இந்த ஈரானில வந்து கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், தொலைதூரத்தை சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி, அது மாதிரி அமெரிக்காவின் சில நகரங்களை நோக்கி, அது மாதிரி யூகே இங்கிலாந்துடைய சில நகரங்களை நோக்கி நிறுத்தப்பட்டிருப்பதாக ஆதாரபூர்வமான செய்திகள் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த போர் தொடங்கிட்டனாக்கா இவை இந்த பட்டன்களை தட்டப்பட்டால் இது அமெரிக்க நகரங்களை அழிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. அது மாதிரி இங்கிலாந்தினுடைய நகரங்களை அழிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இருக்கிறது. இஸ்ரேலை துவசமாக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இருக்கிறது. அப்ப அந்த அந்த அளவு வலிமையோடு யாரு ஈரான் இருப்பதனால தான் இந்த தற்போது அமெரிக்கா தாக்குதலை தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறது. என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்கிறது. நானும் ரவுடிதான் என்று களத்திற்கு வந்துவிட்ட பிறகு அடிக்காம சென்ற சென்றால் நம்முடைய மரியாதை போயிருமங்கிறதுக்காக வேண்டி ஏதாவது பேசி சமாதானப்படுத்தி விடலாம் என்று துருக்கியையும் சவுதியையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது இந்த அமெரிக்கா. அது மாதிரி ரஷ்யாவும் சீனாவும் இந்த ஈரானுக்கு முழுமையாக தற்போது உதவ ஆரம்பித்து விட்டன. அந்த அணு ஆயுத சோதனை நடத்துச்சு அதுல வந்து இதுலயும் சீனாவுடைய உதவியும் ரஷ்யாவுடைய உதவியும் இருக்கிறது. ரஷ்யாவுடைய பொறியாளர்களும் சீனாவுடைய பொறியாளர்களும் ரஷ்யாவுடைய கெமிக்கல் கெமிக்கல்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டுதான் இந்த அணு ஆயுத சோதனையும் தற்போது நடத்தப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த நாடுகளுக்குள்ள சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஈரான் ஈரானுக்கும் மத்தியில ஒரு ரகசிய உரையாடல், ரகசியமான முறையில் மெசேஜ்களை பாஸ் செய்யக்கூடிய ஒரு நெட்வொர்க்கை கண்டுபிடித்திருக்கின்றனர். மற்றவர்கள் பிரேக் செய்ய முடியாத அளவிற்கு, இவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு பாதுகாப்பான முறையில் இவர்கள் ஒரு உரையாடக்கூடிய மெசேஜ்களை பாஸ் பண்ணக்கூடிய ஒரு இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்ப இந்த அணுவாயுத பரவல் தடுப்புக்குன்னு ஒரு குழு இருக்குது இல்லையா, அந்த குழு வந்து சொல்லியிருக்கிறது. இப்போ நேற்றைய தினம் ஒரு அந்த ரிக்டர் அளவுகள்ல ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அளவுக்கு என்ன செய்கிறது ஒரு அதிர்வுகள் உணரப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அது அதிர்வு என்ன இல்லை, நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட அதிர்வு அல்ல என்று சொல்லியிருக்கிறது. இப்ப நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட அதிர்வு இல்லை என்று சொன்னால் எப்போ என்னதுதான், அணுவாயுத சோதனையினால் ஏற்பட்ட அதிர்வு தான் என்பது நமக்கு என்ன செய்கிறது, புலனாகிறது. அது மாதிரி ஈரானிடம் ஏராளமான ட்ரோன்கள் இருக்கிறது. இந்த ட்ரோன்களின் மூலமாக மிகுந்த காரியங்களை ஈரானால் சந்தி சந்திக்க முடியும். ஒரு குறிப்பின்படி கிட்டத்தட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஈரான் வைத்திருப்பதாக ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. அந்த அதே சமயத்தில் இஸ்ரேலுடைய மொசாத்து, அமெரிக்காவுடைய உளவுத்துறையெல்லாம் சொல்கிறது, இல்லை இல்லை எண்பதாயிரத்திற்கும் அதிகமான ட்ரோன்கள் ஈரானிடம் இருக்கிறது. இப்ப இந்த ட்ரோன்களை அனுப்பிவிட்டாக்க எத்தனை ட்ரோனை தடுக்க முடியும்? ஒரு அஞ்சு பத்து ட்ரோன்களை தடுத்தாலும் கூட மற்ற ட்ரோனெல்லாம் செய்யும், இதை கொண்டு போகுது, அதை கொண்டு போய் அங்கே ஒன்று சேர்த்துரும். அப்ப இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகத்தான் யாருக்கு இருக்கிறது? அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும், அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் ஆதரிக்கக்கூடிய நாடுகளுக்கும் இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இப்ப ஈரான் வந்து இந்த அணுவாயுத சோதனை நடத்தி இருக்குது இல்லையா? அப்போ அந்த அணுவாயுத பரவல் தடுப்பு குழு இருக்கு இல்லையா, ஒரு ஐநாவில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர போறதாக சொல்கிறார்கள். கொண்டு வந்து ஈரானை என்ன செய்யணும், ஈரான் மீது பொருளாதார தடையை கொண்டு வரணும், ஈரானை தண்டிக்கணும் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வரப்போவதாக சொல்லக்கூடிய அதே நேரத்தில் தற்போது சீனாவும் அதே மாதிரி ரஷ்யாவும் தெளிவாக சொல்லிவிட்டது, அப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுமேயானால் எங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் அதை தடுத்துருவோம் என்று தீர்மானம் வருவதற்கு முன்னாலேயே ரஷ்யாவும் சீனாவும் சொல்லிவிட்டது. இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக வேண்டி ஐம்பது முறைக்கும் அதிகமாக வீட்டோவை வீட்டோ அதிகாரத்தை வெட்டதிகாரத்தை பயன்படுத்திய நாடு எது? அமெரிக்கா. இப்ப அந்த அமெரிக்காவுடைய தீர்மானங்களுக்கு எதிராக வெட்டதிகாரத்தை வீட்டோ அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்த போகிறோம் ஈரானை காப்பாற்றுவதற்காக என்று ரஷ்யாவும் சீனாவும் சொல்லி இருக்கின்றன. அது மாதிரி ரஷ்யா ஈரானில் நடைபெற்ற அந்த ராணுவ அந்த அணு அணு சோதனைக்கு உதவி செய்தது ரஷ்யாவும் சீனாவும் தான் என்று அந்த அணு ஆயுத பரவல் தடுப்பு குழு குற்றம் சாட்டுகின்ற பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், ஆதாரம் இருந்தா தாங்க, எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஈரான் ஏற்கனவே ஒரு இது அணு ஆயுதத்துல முன்னேறிய நாடாக இருக்கிறது, அவங்களுக்கு எங்களுக்கு அக்ரிமெண்ட் இருக்குது, அவங்களுக்கு எங்களுக்கும் இது வந்து வணிக தொடர்பு இருக்குதே ஒழிய நாங்கெல்லாம் செய்யல, அது ஈரானிடம் இருக்கிறது, ஈரான் செய்கிறது என்ற அளவுல அவங்க என்ன செய்யறாங்க வந்து சொல்லிக் கொள்கிறார்கள். அது மாதிரி ஈரானுடைய ட்ரோன்கள் என்று வலிமை வாய்ந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? நேற்று ஒரு சம்பவத்தை அந்த ட்ரோன்கள் செய்திருக்கிறது. ஈரானுடைய வா வான்வெளியை எல்லாம் செய்து வட்டமிட்டு பாதுகாப்புக்குரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த கல்ஃப் ஆஃப் ஓமன்ல, ஓமன் வளைகுடாவில் எது இருக்குது, ஆப்ரஹாம் லிங்கங்கிற அந்த போர்க்கப்பல் இருக்குது இல்லையா, அந்த போர்க்கப்பல் வரையிலும் சென்று ஈரானுடைய அந்த ட்ரோன்கள் அதை க்ளோஸாக சில இது அதை வட்டமிட்டு சில பல இது டேட்டாக்களை அந்த கப்பல் பற்றிய விவரங்களை திரட்டி கொண்டு பாதுகாப்பாக இங்க ஈரானுக்கு அந்த ட்ரோன் திரும்பி இருக்கிறது. அப்போ அந்த கப்பல்ல இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் இந்த உறங்கி கொண்டிருக்கிறதுங்கிறது தான் உண்மை, அப்படிதானே? அப்ப அந்த கப்பல் வரையிலும் க்ளோஸாக சென்று அவைகளை எல்லாம் என்ன செய்கிறது வந்து படம் எடுத்துக்கொண்டு டேட்டாக்களை திரட்டி திரட்டி கொண்டு ஈரானுக்கு அந்த ட்ரோன்கள் வந்திருக்கிறது என்றால் அப்போ அமெரிக்காவுக்கு இது மிகப்பெரியதொரு பாதுகாப்பு பிரச்சனை தான். அது மாதிரி இந்த ஈரானில் இருக்கக்கூடிய அந்த ஏவுகணைகள்ல வந்து ரெண்டு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம். ஒரு விஷயம் என்னன்னாக்கா ரேடார்களை ஏமாற்றி கொண்டு செல்லக்கூடிய வலிமை அதுக்கு இருக்கிறது. இப்ப ரேடார்ல படாம பறந்து போகும். அது மாதிரி அதிவேகமாக பதினாறு மணிக்கூருக்கு பதினாறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல செல்லக்கூடியது. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னாக்கா, அப்ப ரேடார்களால ரேடார்களை ஏமாத்தி விட்டு சென்று விடும். ரேடார்களால் இது கேஸ் செய்யப்பட்டாலும் இதை தாக்குவதற்காக வேண்டி இன்னொரு ஆயுதம் வருகின்ற பொழுது அந்த ஆயுதத்தை ஏமாத்தி விட்டு இது வழியை மாற்றி இலக்கை சென்றடை சென்று தாக்கக்கூடிய ஒரு அளவில் இந்த ஈரானுடைய ஏவுகணைகள் வடிவமைக்கப்பட்டு பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். ஆக இவைகளெல்லாம் தற்போது நம்ம போர் வரக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். ஆனால் போர் வந்தால் இது மிகப்பெரிய இழப்புகளையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தும். அது மாதிரி குறிப்பாக அமெரிக்காவினுடைய அந்த ஆதிக்க சக்திக்கு இந்த போர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் என்றே பலர்களும் சொல்கிறார்கள் போர் ஏற்பட்டால்.